அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் இரும்பாலை மெயின் ரோடு பால் பண்ணை பஸ் ஸ்டாப்பிலிருந்து அரை கிலோமீட்டரும், கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்பிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலும் 2.5 ஏக்கர் பூமி வியாபாரத்துக்கு வந்திருக்குது. பாருங்கள், அற்புதமான இடம், 2.5 ஏக்கர். இதில் என்ன ஒரு சிறப்புனா, 3 வழித்தடங்கள் இந்த சைட்டுக்கு இருக்குது. இந்த இடத்துல நம்பர் 1 வீட்டுமனை அமைப்பதற்கு ஏற்ற இடம், இரண்டாவது விவசாயத்துக்கு ஏற்ற இடம், மூன்றாவது ஃபார்ம்லேண்ட் அமைப்பதற்கு ஏற்ற இடம். ஒரு சதுரடியின் விலை 1200 ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான வீட்டுமனை அமைப்பதற்கு ஏற்ற இடம். இங்கே அக்கம் பக்கம் மார்க்கெட் ரேட்டு ஒரு சதுரடியின் விலை 3000 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. விசாரிச்சுக்கலாம். பார்ட்டியும் பார்ட்டியும் நேரில் உட்காந்து பேசலாம். இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.